அதாவது அண்மையிலே இரு சிறுநீரகமும் பாதிக்கப்பட்ட இவருடைய குடும்ப நிலைமை தொடர்பாக நான் காணொலியிலே யூடியூப்பிலே போட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் சிறு சிறு உதவிகள் இவர்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே பெரிய சேர்ந்த பாலசுந்தரம் ரமேஷ் அவர்கள் அவர்களுடைய அப்பியாச கொப்பிகளை கொடுத்திருந்தார். அதே போன்று உருத்திரன், அதாவது பொறியியலாளர் உருத்திரன், ஸ்ரீசாந்தினி உருத்திரன் ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவிலே வசிக்கிறார்கள். அவர்களும் ஒரு சில பொறுப்புகளை எடுப்பதாக அவர் ஒரு குழுவை அவருடைய தங்கை அத்துடன் சிலரை இங்கே அனுப்பி அந்த நிலைமையில் அதை ஆராய்ந்திருந்தார். அது இன்னும் வந்து சேரவில்லை. அதற்கிடையில் அதற்கிடையில் இந்த சில ஒரு சில வேலைகளை செய்வதற்கு அங்கே பார்க்கின்ற போது இவருடைய இந்த அறை, அவர்கள் இதற்கு இந்த வீடை அவர்களுக்கு அவர்களுடைய சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அதாவது குடியிருப்பதற்காக இலவசமாக வழங்கியிருக்கிறார். ஆனாலும் அங்கே தரைகள் இல்லை. ஆனால் தற்போது தரைகளிலே கொங்கிரீட் இடப்பட்டிருக்கு கீழே. அதே போன்று இன்னும் ஒரு அறை இருக்கின்றது. அது இந்த அறையில் உள்ள அடுத்த அறையை பார்க்கின்ற போது அது மண்ணாக காணப்படுகின்றது. ஆகவே இது இப்படி இருக்கிறது. கல்வி கற்கின்ற ஒரு மாணவர் கூட இருக்கிறார். அவர் வந்து திருவண்ணாமலையிலிருந்து அவரை தாய் தற்போது களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தை சேர்ந்திருக்கின்றார். அவ்வாறு பார்க்கின்ற போது மீண்டும் இங்கு ஒரு குடில் மேலே இவ்வாறு காட்சி அளிக்கின்றது. ஆகவே அந்த தரைகளை கொங்கிரீட் இட்டு கொடுப்பதற்காகவும் மற்றும் இந்த குசினி அவருடைய கிச்சன் அதை மேலே மோடில்லாமல் இருக்கின்றது, அவற்றை முடிப்பதற்காகவும் ஒருவர் உதவி புரிவதற்கு முன் வந்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே தற்போது சீமேந்து அதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க இருக்கின்றேன். அந்த முன்வந்தவர் தனது பெயரை குறிப்பிட வேணாம் என்று கூறிவிட்டார். ஆகவே அவருடைய பெயரை என்னால் குறிப்பிட முடியாது. அவர் பல தடவை என்னிடம் தொடர்பு கொண்டு இவருடைய நிலைமை தொடர்பாக தொடர்ச்சியாக ஆராய்ந்து கொண்டிருந்தார். அவர் லண்டனில் வாழ்ந்தாலும் அவர் நினைவுகள் எல்லாம் நமது பிரதேசத்திலே இருக்கின்றது, கண்கருத்துமாக இருக்கின்றார். அந்த வகையிலே அவர் உடனே காணொலியை போட்ட உடனே, யூடியூப்பிலே போட்ட உடனே அவர்களுக்கு உதவி செய்த அபியாச கொப்பி கொடுத்து உதவி செய்தது. அது இரண்டாவது இடம் அவருடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதற்காக ஸ்ரீசாந்தினி உருத்திரன் உருத்திரன் பொறியியலாளர்கள் ஆஸ்திரேலியாவில் வசிக்கின்றார்கள், காரைதீவு களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர்கள். அவர்களும் அவர்களுடைய ஒரு குழுவையும் அதே போன்று அவருடைய தங்கை அனுப்பியிருந்தார் பார்த்து செல்லும்படி. பார்த்து அவர்கள் பார்வையிட்டு சென்றனர். அது பற்றி தொடர்பாக இன்னும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை. இருந்தபோதும் இந்த தாங்க அவருக்கு இதுதான் எப்படியாக இருந்தாலும் இருப்பதற்கு இடமில்லை, அவர்களுக்கு நிரந்தர இடமில்லை, வீடு இல்லை, வளவு இல்லை, ஒன்றும் இல்லை. அவை தற்போது இருக்கிறார்கள். வாழ்வாதாரம் ஊடாக அவருக்கு தொழிலை மேம்படுத்த முடியும். ஏன்னா அவருக்கு நிறைந்த நல்ல எக்ஸ்பர்ட்டான ஒரு வேறு ஒரு ஆடைகள் தைக்கக்கூடிய ஒருவர். ஆகவே அந்த வகையிலே அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதனூடாகவே இந்த சில விடயங்களை முன்னெடுக்கலாம். அந்த வகையிலே இந்த உதவியை செய்வதற்கு முன்வந்தவர் தனது பெயரை குறிப்பிட வேணாம் என்று கூறிவிட்டார். ஆனால் லண்டனிலே வசிக்கின்றார். அவர் ஒரு பெண், அவர் ஒரு கவிஞர். லண்டனிலே வசிக்கின்ற ஒரு பெண், ஒரு கவிஞர் தான் இந்த உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கிறார். ஆகவே அவரின் உதவியினோடு சிறு சிறு வேலைகளை செய்வதற்கு சிறு சிறு வேலைகளை செய்வதற்கு நான் அதை தொடர்ச்சியாக க கவனித்துக் கொண்டிருப்பேன். அந்த வகையில் லண்டனிலே இருந்து அந்த உதவியை சிறு உதவியை வழங்கு வழங்குகின்ற அந்த கவிஞருக்கு, பெண் கவிஞருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளையும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் அவருடைய வாழ்வாதார அவருடைய வாழ்வாதாரத்தை அதிகரிப்பதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். வாழ்வாதாரம் அதிகரித்தால் தான் அவர்கள் தொடர்ந்து அதாவது இந்த பிள்ளையினுடைய படிப்பையும் எடுத்து நடத்தக்கூடியதாக இருக்குது. இவர் டயாலிசிஸ் கடந்த எப்போ செய்த நீ டயாலிசிஸ் கடைசாவது முந்தின நாள் முந்தின நாள் டயாலிசிஸ் செய்த எத்தனாவது தரம்
மூன்று நாள்
நேற்று ஏழு மணிக்கு.
நேற்று ஏழு மணிக்கு. நேற்று இதோட முப்பத்தி
எத்தனாவது தரம் செய்த டயாலிசிஸ்?
நாற்பது.
ஆ முப்பத்தேழு
பல தடவை டயாலிசிஸ் செய்திருக்கின்றார். அந்த வகையிலே காட்ட எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. உண்மையான நிலைமை எனக்கு தெரியும். நான் அந்த காட்டுகள் உங்களோட கொப்பி மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்றும் பார்க்க தேவையில்லை, நான் ஃபுல்லாக விசாரிச்சுட்டேன் எல்லாம். ஆகவே இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது அனைவருடைய கடமை. அந்த வகையிலே இவருக்கு உதவி செய்த ஆகவே நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? அதாவது அந்த உங்களுக்கு ஒரு ஒரு அந்த இதுக்குள்ளே சீமெந்தெல்லாம் இப்போ எனவே கொங்கிரீட்டாக போட போகிறோம், வைப்பாங்க, அந்த ரூஃப் எல்லாம் இது பண்ணி தர போகிறாங்க. அந்த வகையில் அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அந்த பெண்ணுக்கு?
மிகவும் நன்றி. எங்களுக்கு இவர் வருத்தத்துக்கு டஸ்ட்டுகள் கொஞ்சம் கூடாது இருந்தாலும் நாங்கள் தண்ணியெல்லாம் தெளித்து தான் செய்கிறாங்க. இந்த உதவிக்கு மிக்க நன்றி. இது எங்களுக்கு பெரிய ஒரு உதவி. மிக்க நன்றி இந்த உதவியை செய்ததுக்கு.
நான் இவருடைய காணொலியை யூடியூப் போட்டதன் பின்பு முதலாவது தடவையாக அதாவது பாலசுந்தரன் ரமேஷ் பெரிய எல்லாரை சேர்ந்தவர், சமூக சேவகர், மிகவும் ஆர்வமாக இருந்து அவர் அந்த அபியாச கோப்பிகளுடன் உடனே வந்திருந்தார். அது அந்த பிள்ளைக்கு மிகவும் ஒரு சந்தோஷம் மாத்திரமில்லை, மிகவும் ஒரு யூஸ்ஃபுல்லாக காணப்படுகின்றது. அதே போன்று தற்போது அவர்கள் பார்த்தேன், இங்கே வந்து பார்த்தபோது நிலத்தில் நில மண் உள்ளுக்கு கிடக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு அவருடைய சொந்தக்காரர் வீடை கொடுத்திருக்கிறார் இலவசமாக இருப்பதற்கு. ஆனாலும் அதுக்குள் பல வேலை திட்டங்கள் இருப்பதனால் அதை இப்போ கான்கிரீட் போட்டு மற்ற இந்த கூரைகள் எல்லாம் திருத்த வேண்டியிருப்பதனால் ஆகவே அதுக்கு அந்த லண்டனில் வாழ்கின்ற அந்த கவிஞரான அந்த பெண்மணி உதவி செய்கிறார். அந்த வகையில் அவருக்கு நன்றி. எத்தனாயிரம் டயாலிசிஸ் பண்ணியிருக்குது?
நாற்பது இதோட நாற்பதாவது தடவை செய்திருக்கேன்.
ஆ நாற்பதாயிரம்.
நாற்பதாவது செய்திருக்கேன். ஓ, நேட்டியோட நாற்பது.
முதல்ல எங்கே செய்தது?
முப்பத்தி ரெண்டு இது ட்ரிங்கோல செய்தது.
ம்.
மிச்சம் இங்கே களுவாஞ்சிக்குடியில் செய்தோம்.
களுவாஞ்சிக்குடியில் செய்து என்ன இப்போ வேறு படிப்பு போக்கே இவர் வந்து இப்போ சரஸ்வதி வித்தியாலயத்தில் சேர்த்துட்டீங்க.
ஓ, எட்டு செய்தோம். ஓ,
இப்போ அந்த வகையில் அந்த பிரச்சனை இல்லை, படிப்பு பிரச்சனை இல்லை. படிப்புக்கு இன்னும் அந்த உதவிகள் வரலாம்.
படிப்பு பிரச்சனை இல்லை. ஓ,
அப்போ அதில் பிரச்சனைகள் கிடைக்காது. என்ன பிரச்சனைகள் இல்லை, படிப்பில் பிரச்சனைகள் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆகவே உங்களோட வாழ்வாதாரத்தை கூட்டணும். வாழ்வாதாரத்தை கூட்டுறதுக்குரிய நடவடிக்கையை தான் இப்போ மேற்கொண்டிருக்கிறேன்.
இப்போ இந்த ஸ்கூல் பாடசாலை இதுகளுக்குரிய உதவிகளை அந்த அண்ணா செய்தபடியாக அது கொஞ்சம் எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக போயிட்டு.
வாழ்வாதாரத்தை அதிகரிக்க ஆ ஓ அது பாலசுந்தரன் ரமேஷ், அது பெரிய எல்லாரும் சேர்ந்து
இப்போ இப்போ அடுத்த பிரச்சனையாக இருந்தது இங்கே வீடு டஸ்ட்டுகள். இவர் கொஞ்சம் அந்த டஸ்ட்டுகளுக்கு முகமெல்லாம் ஊத வலிக்கிட்டார். டயாலிசிஸ் பண்ண போக்குள்ள சொன்னவங்க டஸ்ட்டுகள் கொஞ்சம் கூடுனா முகம் ஊதுமண்டு. இப்போ அதுவும் இதை போட்டு விட்டால் கொஞ்சம் சரி. ஆனால் இப்போ வாழ்வாதார உதவி ஒன்று கிடைச்சுன்னு சொன்னால் நாங்கள்
இந்த இல்லை ஓரளவுக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம். என்ன என்ன ஜூரி?
ஓ இப்போ இவருக்கு அந்த கால் ரெண்டும் அந்த இதாக போனது, இந்த ஏழாம் போனது தானே, யூரின் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கிறது.
ம்
அதில் வந்து யூரின் இப்போ அந்த ப்ரோட்டீன் போகிறபடியாக கொஞ்சம் இதாக அந்த கிருமி தானே.
ம்
அப்போ அதுக்கு அந்த பக்கெட் போட்டு அந்த கட்டுறபடியாக அவர் நடக்கக்குள்ளே கொஞ்சம் அந்த பேலன்ஸ் இல்லை அவருக்கு.
அந்த பக்கெட் போட்டு காயமாயி
ம்
அப்போ அது வந்து அந்த யூரின் பேக் போடுற இடத்துல வந்து கொஞ்சம் சரியான காயமாகிட்டு அப்போ இந்த பொண்ணையெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு ஆள் எடுத்து உங்களோட அக்கா ஒரு ஆள் எடுத்தாங்க
ஆள் உடம்புல
என்ன என்ன கேட்குறேன் இப்போ ஆன்லைனில்
ஒரு யூரின் பேக் கொண்டு அந்த சோட்ஸோட போட்டு இது செய்கிற மாதிரி அதில் ஃபோட்டோ எடுத்து
தேன் கழுவி கழுவி
யூரினில் போட்டு இது மாதிரி அப்படி இருக்குதா?
அந்த வாஷ் பண்ணி பண்ணி பாவிக்கிற மாதிரி.
ஆ, உண்டை எவ்வளோ அது?
ஆயிரத்தி நானூறு.
ஓ, அது ஆயிரத்தி நானூறுரூவா.
உண்டா உண்டை வந்து தொடர்ச்சியாக பாவிக்கலாமா?
ஓ, உண்டு. ஓ, அது வந்து அந்த அதில் அவங்க ஒருக்கா கொடுத்து நாங்கள் ஒருக்கா கிளியராக கேட்டு போட்டு தான் அதை நாங்கள் இது செய்யணும்.
இந்த ஃபோனில் வந்துருக்கு.
ஓ,
ஆ சரி, கேட்டு சொல்லுங்களேண்ணா.
ஆனால் அது வந்து கொஞ்சம் அந்த இப்போ இவர் அந்த படுத்திருந்து எழும்பக்குள்ளெல்லாம் கொஞ்சம் லீக் ஆகுது.
ம்
அப்போ அதுகள் கொஞ்சம் கொஞ்சம் இது தானே ஆபத்து, பிள்ளைகள் இருக்கிற இடத்துலாம் கொஞ்சம் இதுன்னு சொல்லி அவருக்கே கொஞ்சம் கூடாது அது
ஆ
ம்
அதே மாதிரி ஒன்லைனில் இருக்கிறத போட்டுட்டா அது பாதுகாப்பு, கொஞ்சம் காத்தோட்டம் மாதிரி.
அப்படி சொல்லி தான் செஞ்சுருக்கோம். அதோட அந்த யூரின் பேக் அவர் காலில் தான் கட்டிகிட்டு இருக்கிறேன். காலில் கட்டுறபடியாக அந்த கால் கொஞ்சம் அந்த சூம்பி போய் அந்த அப்படி போகுது கால் அந்த நடக்கக்குள்ளெல்லாம். அதான் கொஞ்சம் நடந்து தெரிய விடுறோம் நாங்கள். ஏண்டா கொஞ்சம் நடக்கிற நல்ல தானே, கொஞ்சம் ரத்தோட்டம் ஓடுமன்றதுக்காக.
அது ஓட நடக்க கால் தடமாறுற அங்கே ஆட்டம் கொடுக்குற, அதால தான் ஆட்கள் வேறு மாதிரி நினைக்கிறேன்.
ஆகவே ஏதோ நான் நீங்கள் இப்போ இந்த ஃபஸ்ட் டைமாக அந்த வீட்டை வந்து தேடி வந்திருந்தேன், நீ வந்து கேட்டிருந்தேன். அப்போ நான் நீங்கள் வரக்குள்ளே கூட நான் அவ்வளோ நினைக்க இல்லை இந்த அளவுக்கு. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மனைவியிட கடும் ப்ரெஷர்லாம் நான் இந்த ப காணொலி எடுக்க நான் அவள் வந்து தொடர்ச்சியாக அதை எடுக்கணும், எடுங்க எடுங்க எடுங்கன்னு சொன்னதால் மாத்திரமில்லை, அந்த ரிங்கோவிலேருந்து அந்த பிள்ளையை கூட்டி வந்திருக்காரு, அந்த பொடியனை கூட்டி வந்திருக்காருன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் இங்கே வந்து பார்த்தேன். வந்து பார்த்து அப்புறம் எனக்கு உண்மையாகவே வந்து உண்மை நிலைமை என்னென்று தெரிஞ்சது. சிறுநீரகத்தில் ஒரு பக்கம் பிரச்சனை, அங்கால ஹார்ட் பிரச்சனை, வேலை செய்ய முடியாது, குடும்பத்துக்குள்ளே வாழ்வாதாரம் இல்லை, இந்த புள்ளோட படிப்புன்னு யோசிக்கக்குள்ள நான் வந்து அதுக்கு தான் உடனடியாக போட்ட உடனே அவர் பாலசுந்தரன் ரமேஷ் வந்து பெரிய எல்லாரும் சமூக சேவன் உண்மையாகவே அவர் உடனே உடனே அந்த கொப்பியை வாங்கின மாத்திரமில்லை, இன்றும் அவர் இன்னும் ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அது சரி வந்திக்கின்றா அது ஒரு ஒரு பாரிய ஒரு துணையாக இருக்கும். இன்னும் அது சரி வந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவர் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறார். அதே மாதிரி தான் இப்போ ஸ்ரீசாந்தினி உருத்திரன் உருத்திரன் அவர்களும் தொடர்பு கொண்டு அவர்களும் இப்போ நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர். அதே போன்றுதான் இந்த லண்டனிலே வாழுகின்ற அந்த பெண்மணி, அதாவது லண்டனிலே வாழுகின்ற அந்த கவிஞர் பெண்மணியும் உதவி செய்வதற்கு முன் வந்து இப்போ சில வேலை திட்டங்களை செய்வதற்கு நான் சேர்ந்திருக்கிறேன். ஆகவே அந்த வகையில் தொடர்ச்சியாக சில வேலைகளை முன்னெடுப்போம். அதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். ஆகவே உதவி செய்பவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.